Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம காய்கறிகள் கொஞ்சம் அறுவடை பண்ணியிருந்தோம். கிரவுண்ட் கார்டனில் என்னென்ன காய்கள் நமக்கு கிடச்சிது, எவ்வளோ கிடச்சிதுன்னு பார்க்கலாம். ஸோ வெயில் பார்த்திங்கன்னா வெளியே அனலாக இருக்குது, வெளியே போயிட்டு வர முடியல, அவ்வளோக்குள்ளே வெயில் வந்து தாக்கம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம கார்டனில் செடிகள், பூச்செடிகளையும் பாருங்கள், காய்கறி செடிகளையும் பாருங்கள், நல்லா வந்து நமக்கு வந்து எப்படியும் எப்பவும் போல நல்லா க்ரீனிஷாக இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம வந்து ரெகுலராக கொடுத்துட்டு வர்ற தண்ணீர், உரங்கள் எல்லாமே காரணம். ஸோ நம்ம வந்து செடிகளை பராமரிக்கிற முறையில் தான் இருக்குது. பாருங்கள், இது வந்து நான் வந்து ஊருக்கு டூருக்கு நாங்கள் போயிருந்தோம் இல்லையா, அதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் பண்ண அறுவடை. ஸோ அப்பப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் காய்கள் அறுவடை பண்ணியிருப்போம். இன்றைக்கி கொஞ்சம் அறுவடை நமக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிது. ஏன்னு பார்க்குறீங்களா, ஒரு வாரம் நாங்கள் டூர் போயிட்டோம் இல்லையா, அப்போ வந்து வேறு ஒருத்தவங்க தான் செடிகளுக்கெல்லாம் தண்ணீர் விட்டு நல்லா பராமரிப்பு பண்ணாங்க. ஸோ நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க எங்களை மாதிரியே. அதுக்கப்புறமா நாங்கள் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் காய்கள் எனக்கு அறுவடை பண்ணியிருந்தோம். மிளகாயும் பாருங்கள், மிளகாயும் அறுவடை பண்ணியிருந்தோம். இந்த செடியில் வந்து காய்ச்சி முடிகிற ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். காயோட அளவு சின்னதாகிடுச்சு, இல்லைனா மிளகாய் நீள நீளமாக இருக்கும், கொஞ்சம் சின்ன சின்னதாகவே இருக்குது. ஒரு சில பூக்கள் பிஞ்சுகள் தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம், கொஞ்சம் உரங்கள் கொடுக்கலாம். நம்ம உரங்கள் கொடுக்குற வரைக்கும் நமக்கு வந்து செடிகள் எப்போவுமே கொஞ்சம் காய்கள் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ எவ்வளோ நாள் காய்க்குதுன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம செடியில் இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். இந்த செடியை வந்து குண்டு மிளகாய் வந்திருக்கு பாருங்கள். எப்படி இந்த விதை வந்ததுன்னு தெரியல. சின்ன சின்ன மொட்டுக்கள் பூக்கள் இருந்தது. பட் இப்போ வந்து ஒரு குண்டு மிளகாய் வந்திருக்கு. ஸோ இந்த செடி வந்து குண்டு மிளகாய் செடி. ஸோ இது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எங்கள் ஊர் சைடில் வந்து குண்டு மிளகாய் ரொம்ப ஃபேமஸ். எங்கள் தோட்டத்தில் இப்போ தான் ஒரு செடி வந்து வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம் இதோட அப்டேட். அப்புறமா நம்ம வந்து கத்தரி அறுவடைக்கு வரலாம். ஸோ கத்தரி செடி வந்து ஒரு 3 நாற்று நான் எடுத்து இந்த வேறு பக்கமாக நட்டு வச்சுருந்தேன். இங்கே வந்து எனக்கு எப்போவுமே ஃபுல் சன்லைட்டில் இருக்கும். ஸோ அந்த ஃபுல் சன்லைட்டில் வைக்கிற செடிகள் எப்போவுமே நமக்கு வந்து காய்கள் அதிகமாகவே கொடுக்கும். பூச்செடிகளையும் நமக்கு வந்து நல்ல பூக்கள் பூக்கும். ஏன்னா காய்கறி செடிகளை பொறுத்த வரைக்கும் சூரிய ஒளி தான் அதிகமான முக்கியமான தேவைன்னு நான் நினைக்கிறேன். அதிகமாக தேவைப்படுது செடிகளுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மரவள்ளி கிழங்கு செடியும் இருக்குது, பக்கத்துலேயே ஒரு மாதுளை மரமும் இருக்குது. இது வந்து நான் ஒரு 4 மாதம் முன்னாடி கத்தரி விதை போட்டு விட்டேன். எனக்கு செடிகள் நல்லா தான் வந்தது. பட் இப்போ பாருங்கள், பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது. பூக்களும் எனக்கு வந்து 1-2 தான் இருக்குது. அதில் எனக்கு காய்கள் பிடிச்சி வரல. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சன்லைட் தான் காரணம். சூரிய ஒளி இதில் படவே இல்லை. அதனால எனக்கு வந்து காய்களும் அதில் கிடைக்கல. ஸோ பரவாயில்ல, ஏன்னா பெரிய செடி ஆகிட்டதுனால நான் பிடுங்கி நட்டவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். பட் இது வந்து ஃபுல் சன்லைட்டில் இருக்கிறதுனால எனக்கு நல்ல ஒரு அறுவடை கொடுக்குது. எவ்வளோ பாருங்கள், காய்கள் கொத்து கொத்தாக நமக்கு செடிகளில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பூக்களும் பிஞ்சுகளுமே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா நம்ம காய்கள் அறுவடை பண்ணுறதுனால கொஞ்சம் நிறையவே கிடச்சிது. இது வந்து இன்னொரு பக்கத்தில் நான் ஒரு செடிகள் விதைகள் போட்டு விட்டுருந்தேன், கத்தரி விதை. அதில் எனக்கு நிறைய முளைச்சி வந்திருந்தது. பட் இங்கே வந்து ஒன்று ஒன்று காய்கள் தான் எனக்கு கிடைக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எனக்கு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் தான் கொஞ்சம் எனக்கு சூரிய ஒளி படுற இடம் இந்த இடத்துல. ஸோ அதனால் பூக்கள் அப்பப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி உதிர்ந்துருது, வெம்பி போய். அதனால் ஒரு 1-2 பிஞ்சு தான் ஒரு ஒரு செடியில் எனக்கு கிடைக்கிது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு செடியில் ஒரு காய் ஒரு பிஞ்சு தான் இருக்குது. ஸோ ஏன்னா அந்த சூரிய ஒளி கம்மியாக இருக்கிறதுனால ரீசனாக இருக்கலாம். பட் இருந்தாலும் நான் உரங்கள் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் பூக்கள் மொட்டுக்கள் இருக்கிற அளவுக்கு காய்கள் எனக்கு வரலை.
ஸோ எப்போவுமே காய்கறி செடிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கிற சூரிய ஒளியில் வந்து நமக்கு செடிகள் நல்ல வளர்ச்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பூச்சி தாக்குதலும் கம்மியாக இருக்குது. ஏன்னா அதிகமான வெயில் படுற இடத்துல பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து கத்தரி செடி, மிளகாய் செடியிலலாம் இலையோட அடிப்பக்கத்தை திருப்பி அப்பப்போ நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி அறுவடை பண்ணும்போது பார்த்துக்கணும். ஸோ சில டைமில் வந்து மாவு பூச்சிகள் இருக்கும், அஸ்வினி பூச்சிகள்னு சொல்கிற கருப்பு கருப்பாக குட்டி குட்டியான பூச்சிகள் அப்படியே இலையில ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உடனே அந்த இலையை கட் பண்ணி அப்படியே ஓரமாக போட்டு விட்டுருங்க. அல்லது மண்ணில் அப்படியே புதைச்சி வச்சிடணும். தண்டுகளில் இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இருந்தால் உடனே இந்த நல்ல தண்ணியை வச்சு நல்லா அலசி விட்டுட்டு உடனே நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடணும். பாருங்கள், ஒரு கூடை நிறைய எனக்கு கத்திரிக்காய், ஒரு கையில் அளவுக்கு பிடிக்கவே முடியல, அவ்வளோ கத்திரிக்காய் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு 2 நாள் அல்லது 3 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய கத்திரிக்காய் கிடச்சிது. 1 கிலோவுக்கும் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம செடிகளை வந்து நல்லா பராமரிப்பு கொடுத்து நல்லா சன்லைட்டு ஃபுல் சன்லைட்டில் வச்சு நம்ம வளர்த்து வந்தோம்னா உரங்களும் ரெகுலராக கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பராமரிப்பு கொடுத்தோம்னா நம்ம வந்து அறுவடை நிறைய எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.